சீமான் வந்து ஒரு நாங்களும் ஒரு அரசியல் தலைவரை பார்க்க மாட்டோம் காரணம்டா ஒரு தமிழன் ஒரு வரும்போது வாறதுக்கு முன்னாடி தம்பி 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 வந்தப்புறம்டா இந்த பின அரசியல் பண்ணிட்டு சீமான் ஒண்ணு வேணா ரெண்டாயிரத்தி எட்டில் இலங்கையில வந்து உச்சமான நிலையில் இருக்குது அப்ப சீமான் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க நான் கேட்குறேன் சீமான் சொன்னேன் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் போர் உச்சமான நிலையில் தலைவர் பிரபாகரன் வந்து மிகப்பெரிய ஒரு படையை கொண்டு சிங்கள படையை நோக்கி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க அப்பா நீங்க அப்ப வந்து ஜாலியா இருந்தீங்க அந்த என்ன மாதிரி ஜாலியா இருந்தா சொன்னாலும் மரியாதை வந்து சரிங்களா நீங்க உல்லாசமா இருந்தீங்க நாங்க என்ன செஞ்சு தெரியுமா ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க வந்து போர் நிறுத்தம் வேண்டும் சொல்லி எங்க தளபதியா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க சரிங்களா நாங்க தேனி மாவட்டத்தில் நாங்க உண்ணா இருந்தோம் அதுக்கான சாட்சிய பாக்குறீங்களா இதுதான் நாங்க உண்ணாவிரதுக்கு சாட்சிகள் ரெண்டாயிரத்தி எட்டுல நீங்க உல்லாசமா ஜாலியா சந்தோஷமா இருக்கிற காலத்துல நாங்க வந்து களத்தில் நின்று போர் நிறுத்த வேணும்னு சொல்லி நாங்க உண்ணாவே இருந்தோம் எல்லாம் இங்க இல்ல தமிழ்நாடு ஃபுல்லாவே இருந்தோம் எங்க தளபதி தலைமையில வந்து சென்னையில இருந்தாங்க சரிங்களா இதுதான் எங்களோட நிலை நீங்க நினைக்காம கிடையாது நேத்துனா வந்து அரசியல் பொண்ணை செஞ்சோம் அதே மாதிரி நிறைய இடங்களில் வார்த்தை வித்தியாசம் நிறைய பேசுறீங்க சீமான் அவர்களே நாம் தமிழ் கட்சியில உங்க சார்ந்த உங்க கட்சி அறிக்கையா வந்து செல்லா காசு ஒரு பத்து காசு புரோஜனம் இங்க எல்லாத்தையும் சொல்ல இந்த சாட்டை துருமன்ற ஒரு திரிக்கலாம் சாட்டை துறைமுருகனா என்ன அவையெல்லாம் பேசுறேன் இஷ்டத்துக்கு பேசுறேன் ஜவுரியத்து பேசுறேன் இல்ல சாட்டை துருமுருகா இங்க வர்றா நீலாம் நேரித்தி இண்டியாவில் ரெண்டாயிரத்தி எட்டுல போற உச்சத்துக்கு போகும்போது மயிலா ஒடிவாங்க சொல்றாப்பான் எல்லாம் எந்த கட்சி ஆளு கட்சி ஆகோ அந்த கட்சி கூட சால்ரா போட்டு மாமாவளவாத்து அந்த கட்சியில பிக்ச எடுத்து நீ எல்லாம் ஒரு பொல பொழிச்சு டெய்லி வீடியோ டெய்லி வீடியோ ஏன்னா நான் மீதி கட்சியாக இருக்க நீளவு சூப்பர் ஸ்டார்டா தளபதி விஜய்தேன் அவரை முடிச்சுனா யார் கிடையாதுன்றது சரிடா ரஜினிகாந்தை குடிச்சு அவரை பேச்சு பேசுற மறுநாள் கால ரஜினிகாந்த கூப்பிட்டு காலை விடுற முதலமைச்சர் அவன் பேச்சு பேசுற அவன் கேட்ட வந்து இளவு விசாயிக்க போறேன்னு சொல்லி இளவு விசைக்கிற மூக்க முத்துவிட்டு போனா ஸ்டாலினியா அவகிட்ட போய் எப்படி பம்பி உட்காந்து பார்த்தேன் நீயே தம்முட்டு பம்பி உட்காந்துருந்த இல்லை நீ இந்த புல புழைக்கலாசி சிலை சாட்டை துருமுருகா நீ எல்லாம் பேசுற பேச்சுக்கு முடிஞ்சா தேனி மாவட்டத்துக்கு வந்துவாரா நீ தேனி மாவட்டத்துக்கு வந்துவாரு உன் தேனி மாவட்டத்தை என்றி நாங்க என்னன்ற நாங்க ஆச்சுக்க எம் நீ அவ இவென்ற உன் சவரித்து பேசுற இடத்தாமல் பேசுற இல்லை நீ யாரு நீ எந்த ரகத்தை சேர்ந்தவன் நீ எப்படி தலையா முடிச்சுக்க இங்கே வர ஒருத்தர் என்னமோ மணி ஒரு ஒரு அவர் அவரை பணத்தை வாங்கிட்டு அவன் பொண்டாட்டி என் பிள்ளை அவன் முண்டாட்டி சத்தனை கூட அந்த குடும்பத்தை எச்சா மச்ச தானத்தரவை பேசுகிற நாய் நீ உங்க கட்சிக்கா இருந்த உங்க வந்து வந்து அவர் என்னமோ மணின்னு ஒரு பேரை பக்கத்தில் ஏன்னா அவர் வந்து அவங்க ஒய்ஃப் இறக்கும்போது நீ அந்த ஒய்ஃப் இறந்து காரணம் முக்கிய காரணம் நீ தான் நாயை அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி மருந்து சில காசு கேட்டார் எப்போ சாட்டை திரும்புதா வானவாச கூட என் பொன்னாடி உடம்பு செய்யல ஏன்னா அந்த காசை வக்கல நாயி இன்னைக்கு வந்து உள்துறை அமைச்சர் அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னு பேசுற இல்லை தெரிஞ்சுக்க எங்கனால அந்த சூழ்நிலை போக வாயில சொல்லிட்டேன் உன் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி செல்லா காசு ஆகாட்டின்டா என்னன்னு கேட்டுக்க நீ நடந்த கட்சி பொதுமறையில் ஒன்று பேசுவேன் யூடியூப்ல ஒன்று பேசுவேன் யூடியூப்ல பேசு பிச்சை எடுத்து இல்லை இந்த பொலாப்புல ரோடோட பிச்சை எடுக்கலாம்டா நீ வேற எங்கூர் காரி சொல்லி தென்மாவது காரி சொல்லுங்க இல்லை தென்மாவது ஒவ்வொரு தாட்டியும் திமுர் பிடிச்சுவேன் மோனை ஓடிச்சுவேன் அட பயங்கர அடகம் மறுத்துவேன் நீ அப்படியா காசுக்கு போய் பீதிங்க நாயுடா நீ சாட்டை திரும்ப ஒன்னு இது காசுக்கு பீதிங்க நாய் நீ ஒன்னால உங்க ஆட்சி குடிசைக்கு அழியார் எந்த மாற்றமே கிடையாது சீமா டோட்டல் வாச அது காரணம் பார்த்தா சாட்டை திரும்ப நீ மட்டும் தான் இருப்பாரு எந்த மாற்றம் கிடையாதா இல்லை எங்க அண்ணன பேச எங்க அண்ணன் கால் செருப்பு கிடையாது நீங்க அந்த மனுஷ மன்ற இலை இல்லை சாட்டை திரும்ப கேட்கிறேன் இன்ன வரைக்கும் ஒரு நூறு ரூபா செலவழிச்சு ஒரு ஆயிரம் ரூபா செலவழிச்சு யாருக்காச்சும் சின்ன சின்ன உதவி செஞ்சுப்பாரு நீ நாங்க செஞ்ச உதவி லிஸ்ட் எடுத்துக்காமிக்கோடா போ என் பேஸ்புக்கில் போ சரியா இல்ல எங்க தமிழை வெட்டிகள் சில பேஸ்புக் உள்ள போய் பாரு அது என்ன நான் செஞ்சிருக்கேன் ஏழு எத்தனை திருமணம் முடிச்சு வச்சிருக்கேன் எவ்வளவு தயல் மிஷின் கொடுத்திருக்கான் எவ்வளவு ரத்தம் பண்ணிக்கான் எவ்வளவு நலத்திட்டம் பண்ணிக்கான் தேனி மாடு விவசாயம் அடிச்சிருக்கான் இப்படி என்ன ட்ரஸ்ட் நான் போயிட்டு இருக்கோம்டா ஒன்னியும் மாதிரி உங்க அச்சி வச்சுக்கிட்டோம் உருவாக்கிட்டோ யூடியூப் சேனல்ல பத்து ரூபாய் சப்பாக்கிற போய் கிடையாது காலவழி உங்களுக்கு என்னடா வார்த்தை நிறைய அவனை பேசி விட்டுருவேன் நீ அவனை நேரத்தில் பேசியிருக்க இனமா நீ இதே மாதிரி பிடிங்கி நீ இதே மாதிரி அரசு சாணிக்க உனக்கு எல்லாம் மயிலும் தெரியும் நீச்ச பேசிவிட்டு சரியா நீ நல்லா பார்த்தீங்க நீ மேடையில் பேசும்போது சில இடத்துல சீமன் அவரை மூஞ்சி சுகி பாப்புல நீ அதை பார்த்தீங்கடா உன் ஜாத்து நீ பேசுவாதுக்கு ஏன் தெரியுமா உன்னை போரே அமௌண்ட் பிச்சை அந்த பிச்சையை வாங்குறதுக்காண்டி சால்ட்ராக போகிறது எப்படியோ திண்டா திண்டான்னு சால்ட்றா போடுறது இந்த போல போய் வேற போய் பார்க்கலாமாடா நாங்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்தையும் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு எப்படி ரெண்டு வருஷம் ஆச்சு நாங்க கொள்கை தர பெரிய கொண்டு வந்தோம் பெரியா கொண்டு வரும்போது போது உனக்கே இது இது எரியுது இதே திமுக வந்து கொள்கையை பெரியார் வச்சுக்காங்க பெரிய கொள்கை தலைவர் வச்சுக்காங்க ஏன்னா இன்னைக்கு அவங்களும் சப்போர்ட் பண்ணி நீ பேசிகிட்டு உட்காந்துருக்க இப்போ அங்க போய் எதுக்கு வந்தானே இதே அதிமுக கொள்கை தலைவர் பெரியாத்தையும் வச்சுக்காங்க அவங்கள பேசுறதுதானே ஏன்னா அங்க போய் சார் பத்து காசு பிச்சை எடுத்துக்கிட்டு சார்ல போட்டு உட்காந்துக்க உங்க கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்காத்தியா அதே மாதிரி எல்லா கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு ஓன் கட்சி ஓன் கட்சி கொள்கையை ஃபாலோ பண்றதுக்கோ உங்க நொண்மை உங்க நொண்மைன்னு சொன்ன கொள்கையை ஃபாலோ பண்ணுறேன் நாங்கள் வேலைடா எங்க நான் தனி கட்சி ஏன்னா எந்த இடத்துல ஒரு கூட்டணி வேணாம்ட்டான் இல்லை உன்னிலாம் கூட்டணி சேர்த்தோம்னா எந்த கட்சி கூட்டிகிட்டு சேர்க்கணும்னா அந்த கட்சி நாசமா போயிருடா ஏன் தெரியுமா உன் கொள்கையை எப்படி காலையில் ஒன்று பேசுவீங்க மத்தியில் பேசுவீங்க பொதுசாரி ஒன்று பேசுவீங்க இது கட்சியடா போன்றவர்களே முள்ள பிடிச்ச முழுசு நிற்கிறதான கட்சியே என்ன அப்படி பார்த்தா தமிழ்நாட்டிலே ஒரு ஜீன பிறகு கட்சின்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அதுல எந்த மாற்றமே கிடையாது சரியா நாங்க கொள்கை தலைவராக கொண்டு போனதுக்கு கேட்டா சொல்றேன் காமராஜர் பத்தி அவருக்கு தெரியுமா பெரியார் பத்தி தெரியுமா வேலுநாச்சியை பத்தி தெரியுமா அஞ்சலியம்மா பத்தி தெரியுமா அம்பேத்கர் பத்தி தெரியுமா இல்லையா வாடா நீ உனக்கு வேலுநாச்சியை நீயும் பேசு நானும் பேசும்படா காமராஜர் நீயும் பேசு நானும் பேசும்படா ஏடே என்னடா நினச்சிக்கீங்க ஒரு எங்க அண்ணன் தவ நான் லெஃப்ட்டு பண்ணி நாம் போடா தேன் மாவட்டத்தை வந்து வரேன் வாடா நீங்கள் என்ன உரத்தை உட்காருவான் நீயே நானாங்க பார்த்துக்குடுவோம் கருத்து எழுவதுன்னு சரி அடித்து மட்டுக்கான்னு செய்தாடா வாரா நான் பார்த்துக்கிருவான் சும்மா கீழே பேசிக்கின்னு போய் அப்படி அப்படியே அரட்டுறது அப்படியே டிபைட் பண்ணுறது வீட்டுக்கு கத்துறது பூரா வயசான கிணறு கட்டிவிட்டாரா நான் போகலாம் வா நான் உட்காந்துருக்கோம் மூணு இடம் தாய் வா நின்று மோதி பார்த்துருவான் எதுக்குள்ள ரீசாண்டா சும்மா போயிட்டு ஒரு வயசான போய் மாத்தா ஏன் மொம்மான்றது நீ அரசியல் கட்சியாடா நீ அரசியல் கட்சியாடா ஒரு பொது மேடையில் எப்படி பேச நாயிருத்தி உனக்கு நீ நீ சொல்ற எங்களை சொல்ற கெட்ட வார்த்தை பேசுறாங்க நாங்க என்ன கெட்ட வார்த்தை பேசிவிட்டா ஒன்னி வா மேடம் மேடைக்கு சந்தி சந்த எம்டா பேசி வந்து கையில இப்ப பாத்தி சமீபத்தில் பாத்தியா உன் கட்சி கொடுத்தது வந்து ஒவ்வொருத்தனும் உனக்கு எது உங்க கட்சிக்கு எதிரா பேச ஆரம்பிச்சா நீ விரைவில் வந்து ஒருத்தையும் பேசுறது வந்து பெரிய கூட்டமா மாதிரி உங்க கட்சிக்கு எதிர்ப்பா பேசுறதையும் செய்வியான் காரணம் தெரியுமா நீ வாங்குற டப்பு ஒன்னு வாங்குற டொப்பு தெரு தெருவா போய் எந்த கட்சி வருதோ அந்த கட்சி ஆளுங்கட்சி காசு வாங்கி பார்த்துக்கிட்டு இல்லை நாங்க மக்கள் வரி பணம் தெரிஞ்சுட்டோம்மாடா மக்கள் வரி காசு ஏமாத்திக்கிட்டோம்மாடா மக்கள்கிட்ட வந்து அரசு ஆளுன்னு சொல்லி பொய்யான வாக்கு விதை கொடுத்துக்கிட்டு பொய்யான விஷயம் செஞ்சு விட்டோம்மாடா என்னடா செஞ்ச ஏற்கனவே கட்சி நீ தகவல் பேசுற காரணம் காரணம்மா உனக்கு பௌரம் பத்தி பெரிய மாமே பெரிய மாமே கொடுக்க காசுக்கு நீ நல்லா வாழைப்பழம் சப்புற சப்பு சப்புண்டு புரியுதா இந்த போலப்ப நீ வேற வேலை செஞ்சுட்டு போயிருலாம் நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வருவோம் காசு வாங்கிட்டு எங்க இருக்கு வச்சு பேசுவேன் ஏன் தெரியுமா உங்க ஆச்சு ஒரு மானக் கட்டி நீளம் ஒரு மானகட்டி ஈர்த்த போயிடாருங்க யாரோ தாக்கூறி யாரோ தக்கூடா சி இடை இளை இடை இலை வேற கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து மக்களுக்கு எங்கெல்லாம் எண்ணற்ற பயனச்சு கொல்ல போடுறா சரியா எத்தனை கல்யாணம் எத்தனை வந்து இலவச கல்யாணம் வச்சிருப்போம் எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருப்போம் என்னென்ன மக்களுக்கான எந்தெந்த விஷயத்துல என் தலைவர் எங்கெல்லாம் கொடுத்துருக்காரு சரியா இன்னைக்கு கிடையாது சுனாமி வந்தப்ப நூறு நூறுல அரிசி பையன் நூறு நூறு பேயா ஐநூறு பேயா கொடுத்தா தலைவருக்கு கொண்டு போய் கொடுத்தாரு முதல்வர் மேயர் அந்த ஸ்டாலின் ஆயாட்ட சரியா அது இருந்து எங்கெல்லாம் புயல் புயல் வந்துச்சோ தமிழ்நாடு கேரளா அந்த பக்கம் எங்கெல்லாம் புயல் வந்துச்சோ அங்க வண்டி வண்டியா கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு அரிசி வறுப்பு காய்கறி கொண்டு போய் சேர்த்திருக்கான் இது தமிழக மீனவர்கள் இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படும் போது எங்க அண்ணன் நாகப்பட்டினத்துல கண்டனாக திமுக அரசு காங்கிரஸ் அரசு பண்ணாரு அதுக்கடுத்து பணப்புழக்கம் பிரச்சனை வரும்போது மத்திய அரசுக்கு பூராமே கொண்டு போட்டவங்க அண்ணன் பேசினார் பேசினது இதுக்கு அடுத்து துபாய் சூடு துபாய் துபாயி சூடு அணைக்கும் போது பூரா பந்தவா வேலை போய் பார்த்தீங்க நாங்கள் வெளியில் இட்டு நைட்டு நைட்டோ வீட்டு எல்லா வீட்லயும் போய் பாட்டு அவங்க தேவையான உதவி செஞ்சுட்டு வந்தா தங்கச்சி யாரும் அனிதா இறந்துச்சு அனிதா இருந்தது அந்த வீட்டில் வீட்டில் போய் நான் இருக்குமா நீ கவலைப்படாயுமா நீ வருங்கால இப்படி நடக்கூடாது சின்ன பிள்ளைங்க நிறையா படிங்க படிச்சுட்டு தோல்வி ஏற்றுக்கிட்டு மனப்பாக்கு வாங்கிட்டு அறிவியலில் சொல்லிட்டு வந்தார் இப்படி என்ன ட்ரெஸ்ஸு சொல்லிட்டே போலாம்டா இது கடந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏழு வருஷமா ஏன்னா விலையில உணவு போட்டுட்டு இருக்கான் இல்லை பிச்சைக்காரன் நாயே நீ ஒரு ஆள் சோறு இப்படிப்படா பிச்சகார ஒத்தாள் சோறு குடிப்பா அதே மாதிரி ஏழு எட்டு மாவட்டத்தில் பண்ணிட்டு இருக்கா விளையலா உணவம் விலையலா பயில பால் மூட்டை திட்டம் குருதீகம் இப்படி எவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்க அந்த மயிலுக்குரியாதா உங்க கண்ணுமதி புரியாதா சரியா அந்த மயிரை பத்தி எனக்கு பேசிப்பா நாங்க அரசியலுக்கு வாரத்திட்டுக்கு எங்க ஓட்ட கவர் பண்றதுக்கு நீங்க ஓட்ட நாடக நாடகம் நீயும் ஒன்றும் சேர்ந்து உலகமா நடிப்புடா நடிகர்களும் அவருங்க நடிச்சிடம நீங்க வேண்டாம் நான் சாதாரண ரசிகனை வந்தோம் சரியா சினிமா பார்த்தா விசில் அடிச்சா பேப்பர் வந்து அப்படி இருந்த ரசிகனை ஒரு வழிப்படுத்தி இல்ல ரசிகர்களோ போகாம மக்களுக்கான தேவையை செய்யுங்க மக்களை நோக்கி ஓடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் இயக்க ஆரம்பிச்சாரு அந்த மக்கள் இயக்க முடியுமா நாங்க எண்ணற்ற உதவிகள் செஞ்சிருக்கோம் வந்து தேனி மாவட்டம் விசாரிச்சுப்பாரு ஒரு பிரச்சனை ஒரு படிக்கொடுத்து பீஸ் கட்ட ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை ஆகுதா செய்யுதா எந்த அரசியை கொடுக்க மாட்டேன்

இதெல்லாம் ஒரு தலைவர் நான் பண்பாடான் கீழே ரசி கத்தி தோன்றதுக்கு கத்திரியா ஐம்பாடு கத்திட்டு போறேன் நீ பாடு பேச வேண்டிய காலத்தில் மிச்சம் எடுத்து போகாது அவனு சொல்றா இறையும் போய் போய் சண்டீர் மாடிக்கிறாரு எங்க இதே கட்சி காரி இல்லாம வேற ஆளும் தொட்டு போரு உன் காது மூக்க போற வேட்டி குடி பேச்சு ஒவ்வொருத்தரும் சேர்ந்து என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க தேனி மாவட்டத்து வாடா மாப்பிளா உனக்கு நான் யாரு ஆட்டா தேனி மாவட்டத்துக்கு வா நீ மீட்டிங் போற இடத்துக்கு ஆப்போசிட் நான் நினைக்கிறேன் மீட்டிங் போட்டு உன்னை கிழிச்சு தொங்க விட்டு நான் அக்காவை வச்சத்துக்கு நான் தமிழை வெற்றி கலத்துக்காரன் கிடையாடா இன்னொன்று சொல்லுவா ரெண்டாயிரத்தி இருபத்தோ தேர்தல் வருது சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தோ தேர்தல் இல்லை எங்களை விட நீ ஒரு ஓட்டு சேர்த்து வாங்க இந்த கட்சி கலச வெளியே வரும்டா அப்படி சவால் வருவா வாப்பலாம் நீ சாட்ட திருமுழுவா நீயும் சரி ஒன்னொன்னு ஒன்றும் சரி அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு நீ சவால் விருவாக்கலாம் ஏன் தெரியுமா உனக்கு ஓட்டு போட்டு முடியும் நாங்கடா உனக்கு ஓட்டு போட்டு நாங்கள் ஓட்டு போட்டா நீ அந்த ஓட்டு போற இங்க மாறுது உன்னி செல் ஒண்ணுக்காக டெபாசிட் காலியாக போற தம்பி நீ தெரியுமா காரணம் உன்னை நம்பி இருக்கியா எனக்கு இதனால ஆள் போடுற அவனுக்கு தெரியும் நம்ம தோக போறோம் தெரியும் தோக போறோம் தெரிஞ்சு நிக்கிற ஒரே கட்சி யாருடா உங்க கட்சி மட்டும் தான்டா இன்ன வரைக்கும் ஒரு கவுன்சிலர் ஆகிட்டீங்களா நீங்க சிங்கிள் கவுன்சிலர் கவுன்சிலருக்கே வக்கலாக ஆகிய எம்எல்ஏவுக்கு முதலமைச்சர் ஆசைப்பட்டு ஓத்தேன் அவர்தேன் சங்கடப்பட மாட்டீங்க ஏன் அவை தப்பா இல்லையா அவர்களே சரிங்களா எங்களுக்கு மரியாதை பேச ஆசை இந்த சீமான சாடை திரும்ப அவன் பேச எங்க அண்ணன பேச அருமையை இஷ்டத்துக்கு பேசுவேன் எங்க ஏழை எனக்கு உச்சா எங்க அண்ணன் தான் எனக்கு கடவுள் எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன் பேசுனா எமந்து நீளம் தானே கிழிச்சி அத்து தொங்க உடுங்குச்சு எந்த மாற்றமும் கிடையாது நீ பணத்துக்கு பீகின்ற நாயி நான் விசுவாசத்துக்கு பேசிட்டு உனக்கு எனக்கு ஆயிரம் வித்தியாசம் இருக்கு தெரியுமா உனக்கு பணம் வாடறது பாடினாக்க நீ சீமானுக்கு ஆப்போசிட் பேசுவேன்

அது வந்து நாங்க வந்து அந்த காலத்தில் எங்க ஐயா வந்து மணியன் அப்பா எங்க அப்பா வந்து பாரதி அப்பா அவங்களாம் இல்லை நீ இதே சினிமா வச்சு சினிமா அரசியல் சினிமாக்கார அப்போ என்ன போய் சினிமா போய் உட்காந்து அரசியல் பொண்ணு அரசியல் விளையாட்டு நடரா மேலே பிடிச்சி பேசு என்ன மைத்தி சினிமா விழாக்கு போற இருக்கா போற ஆற்று சேத்துல நேற்று எங்க ஓட்டு தேவை ஆனா எங்க பிடிச்சா இன்னைக்கு மிச்ச ஓட்டு தேவை எல்லா பேசி பேசுவான் மக்கள்ல ரொம்ப தெளிவாயிட்டேன் தம்பி உனக்கு போற ஒத்த ஓட்டு வேஸ்ட் ஓட்டு நோட்டோ ஒத்தத்தை ஓட்டுமே சில காசு ஓட்டு எந்த மாற்றமும் கிடையாது உங்க வீதி வீதியா தெரு தெருவா கத்துட்டேன் உங்க கட்சியிலிருந்து முக்கியமான போய் கேப்பேன் கல்யாண சுந்தரம் ஆட்டேன் ராஜீவ் காந்தி ஆட்டேன் காளியம்மலா ஆட்டேன் இவங்களாம் ஏன் போனாங்க தெரியுமா ராஜீவ் காந்தி கல்யாண சுந்தரம்லாம் வந்து உங்க கட்சி உங்க கட்சி அது உருவாக்கும் போது பின்னாடி பயங்கரமா வளர்த்துவீங்க அப்படியே கொஞ்சமா செஞ்சு ஒரு அழகா ஒரு மேடமே கட்டினாங்க அந்த மேடையில் உன்ன மாதிரி போடம்போட பேசிக்கிட்டா சார் சட்ட எவனோ ஒரு கஷ்டப்பட்டான் நீ நீ அதை வந்து ஆனா அவங்க போய் தெரியாவிங்க அவங்க என்ன செய்யுமா கட்சிக்கு உழைச்சா இங்க கட்சி நாம் தெரியுமா கம்பிச்சா அது போச்சா ஆனா நீ அப்படி கிடையாது ஒரு வீடியோ ஒரு ஆடியோ கேட்டான் ஆட்டா

உன்ன பத்தி தர வேற மாதிரி போச்சா விசாரிச்சா வா என் ஊர் கருவாமி என் பேர் லெப்ட் பாண்டி நீ மதுரோட போகும்போது எஸ்பி கலெக்டர் ஐம்பது மீட்டருக்கு பின்னாடி இதே என் ஊரு ரோட்டு மேலே வீடு மக்கால ஓலி ஆம்பளை ஒரு அப்பாத்திர போட வாடா வாடா இல்ல ஓ அட்ரஸ் நான் எங்க என்ன நினைச்சுக்கிட்டேன் நீயே சும்மா அப்ரானி சப்ரானி ஏப்ப சாட்டி மிரட்டுறது ஆர்டிக்கிறது இனிமேல் எங்க அண்ணனை பத்தி நீ வார்த்தை வித்தியாசம் பேசுனாக்க நான் குடும்பத்து குடும்ப ரீதியாக நீ பேச முடிச்சுக்க உன்னை அத்து இழுத்து கொடுக்க சுதா மருந்துங்க அடுத்த நக்கிறேன் நக்கிறேன்னா எனக்கு நக்கிறேன் தெரியல ஊரு பேர் குடுத்தா முழுக்க நல்லா நக்கிட்டு அவனு ஃபேவரா பேசுறது வெட்டு வீட்டேன் குத்து வீட்டேன் அயன் மேல எந்த சட்ட அரசு நடவடிக்கை சட்டத்தையும் நடவடிக்கை இல்லை

ஏன்னா நேற்று இந்த திமுக அரசு நாலு ரவுஸ் ஆட்சி நடத்திருச்சு இந்த திமுக அரசு பத்தி விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ நீ ஓட்டி போடா ஆ எடை மாட்டு மூத்தத்தை குடிக்கிற நாயை மாட்டு மூத்த குடிக்கிற நாயை இந்த நாலு ரவுஸ் ஆட்சி அடைச்சி பொச்சை பொத்திக்கிட்டு பேசாமல் உட்காந்துருவா நீயே நீ பேசு அரிசியில் பேசுவாரு நீ பேசுகிற நாயம் பேசி வார நீ ஒரு பத்திரிக்கை உன் பத்திரிக்கை வந்து விற்று குசுக்கு கேட்க உன் பத்திரிக்கை சார் வானவு ஓரத்துக்கேன்

அந்த புஸ்தகத்திற்கு நீங்க அஞ்சு வச்சுப்பேன் அதுக்கு அஞ்சு வச்சு குடும்பம் இந்த போகப்பே எவன் ஆச்சு இப்படின்னு போயிருக்கேன் நீ யார் பப்பா நீ யாரும் சொந்த வேலை இந்த சமீபத்தில் நீ பார்த்துருப்பீங்க ஒரு பொறுத்தவரத்தில் பேசும்போது ஒரு நாகரீகமாக இவனுக்கு பேசுகிறது தெரியல ஒரு நாகரீகமாக விமர்சனம்னு தெரியல விமர்சனத்தை சிரித்து போவான் ரெடி அது விமர்சனம் விமர்சனமாக சிரிச்சு போவேன் தெரியும் அதே விமர்சனத்தில் தனிப்பட்ட முறை தாக்குதல் பண்ண நினச்சிங்க இல்லை ஏன்னா கிழட்டு நாயி நான் அறுபத்தஞ்சு வயசு என்ன

எனக்கு ஒரு பட்ட ஆசிரியம் கிடையாது சரியா இந்த வாழ்ற வாழ்க்கை எங்க அண்ணனா எவெல்லாம் பேசுறனா அவனா மானங்களோட அத்து எடுத்து தான் நான் அந்த வந்திருக்கேன் ஏன்னா எங்க அச்சு என்னைய கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாறி ஏன்னா என் உயிர் போறது எங்க அண்ணனுக்காக மட்டும்தான் எல்லாத்துக்கும் தயாரிக்க வந்திருக்கேன் வாரே வா மோதிரை மோதி பார்த்துக்க முற்றிய முத்தி பார்த்துக்க எவனு தாரியம் ஜெயிச்சு கும்பிடா தேனி மாவட்டம்

இல்லை இல்லை சொட்ட போனேன் சீமான ஒரு ஒரு சீட்டை செய்ய சொல்கிறா ஏங்க சீமா யாருக்கு கூட்டிகிட்டு போக முடியாது உங்களுக்கு தெரியுமா ஒரு முக்கியமான கேட்டுங்க அதாவது ஒரு கட்சியில் கூட்டின்னு வைக்கிறேன்னு வச்சுங்க ஓ இருபது சீட்டு கொடுக்க இருபது சீட்டை பத்து சீட்டை தானாங்க தரும்போது ஒருவேளை சீமானு தோற்று போனால் மிச்சம் அவங்க கட்சி அஞ்சு பேர் செய்ய சட்டமன்றத்துக்கு இல்லையா அந்த சீமானால் பொறுக்க முடியாது சரியா ஏன்டா கட்சி அம்மா வந்து தோத்து போய் வெளியே போயிருந்துருக்கா நேற்று வந்து சட்டசபை விட்டேன்னு சொல்லி சீமானால பொறுக்க முடியாது அந்த மைதி தேவனால கூட்டணி போக மாட்டேன் ஏன் தெரியுமா அந்த ஆள் எந்த கூட்டணி போறானோ அந்த கூட்டணி கட்சியாவே சீமான அடிச்சு நொறுக்கி தொங்க வச்சு கீழே தோக்க வைக்க ஆனால் எந்த மாதிரி கிடையாது ஆனால் அங்கட்சியும் நிற்பா பார்த்தி ஒரு நாளைக்கு செய்கி வைப்பாங்க செய்கி வச்சு உள்ளவாங்க அது சீமான் ரசிக்கல ஏன் தெரியுமா இவையெல்லாம் நமக்கு ஒரு கொடி பிடிச்சிக்கிட்டு இவ்வளவு சட்டசபை உட்காருவேன் வெளியே உட்கார்டு அப்படி சைக்கிள் குடிச்ச சீமான் நீ இதே சீமான் சைக்கிளத்தான் குடிச்சுவேன் சைக்கிள் அதுவும் ஒரு கூட்டம் போடுற கூட்டம் என்ன சொல்கிற இல்லை உங்கெல்லாம் கூடுதல் சா வண்ணுற அடிச்சு அடிச்சுறா விஜய் எடுத்து கூட சா வண்ண சொல்கிற ஏ வெக்கமா சீமா இப்போ நான் அப்புறம் செத்து போனாங்க அந்த குடும்பத்தை எவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அந்த மக்களை பற்றி பேசிக்காம நீ எல்லாம் வந்து ஒரு பிணங்கள் மேலே உட்காந்து அரசியல் பண்ணுற சீமனம் வேக்கமா இல்லை ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழத்தமிழம் பிரச்சனையில் லட்ச லட்சமாக கொண்டு குமிச்சான சீமா லட்ச லட்சமாக குமிச்சான் கொண்டு குமிச்சான் அன்னைக்கு எங்கே சீமா போன நீ தமிழ் தமிழ் தேசியம்ன்ற ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் கேப்டன் பெருவார் என்ற அந்த தமிழ் தேசியத்துக்கும் அந்த இலங்கை மக்களுக்கும் இன்ன வரைக்கும் இந்த பதினாறு வருஷத்தில் நீ செஞ்ச ஒரு நூறுபாத்தால் சொல்லுவான் அந்த கல் அந்த மக்களே வந்து தான் இழந்துட்டோம் தான் தலைவனை செத்துட்டோம் நம்ம நாட்டை விட்டு ஓடிவிட்டோம் நம்ம நாடை விட்டு வேற ஒரு நாட்டை வாழ்கிறோம் அப்படி மன உளைச்சலில் போய் வாழ்ந்து வாழ்ந்துட்டு போய் திறன் நிதி திங்கிற பிச்சைக்காரன் ரக்கம இல்லையாட உனக்கு ஆ அது அதே மாதிரி அந்த திறன் நிதியை வச்சு கூட அங்க இளைஞர்கள் கஷ்டப்படாது தமிழை இன்னைக்கு இருக்க மிச்ச சொச்ச தமிழே அவனுக்கு ஏதாச்சும் நீ உதவி செஞ்சுப்பியா இல்லை இளைஞர்கள் அந்த மக்களை சதிச்சுட்டா இருந்துச்சுப்பியா ஏளை நீ யாரு எந்த இடத்தை சேர்ந்தவன் எங்களுதுன்னு தெரியும் ஏதேனும் தெரியுமா நான் இலங்கை தமிழ்ச்சியில் கல்யாணம் முடிப்பேன் இலங்கை தமிழ்ச்சி கல்யாணம் முடிச்சா எங்கள் அண்ணன் முடித்தார் எதையுமே சொல்ல மாட்டோம் செய்யறது ஏன்னா அங்கே போய் பேச வேண்டிய தமிழ் தேசியத்தை ஏன்னா கேப்டன் தலைவர் பிரபாகர விஷயத்தை தமிழ்நாட்டில் பேசி என்னடா போகுது சொல்கிறா விஷயமா சீமாய் ஓ அந்த மக்கள் கஷ்டப்பட்டுகிட்ருக்கேன் இலங்கையில் அவனுக்கும் ஏதாச்சும் ஒரு குரல் கொடு அதை அவிகரளத்துக்கு கொடு சரியா அங்கே விட்டு உன்னை போய் எங்கள் கூறப்படுத்த என்ன செய்யுமா குண்டியில் சுட்டுபுடியோனியானே சடா சடா சடனு சூப்பர் குண்டியில் சுட்டுபுடியா அந்த பயமாக இருக்குதுல்ல சரியா தமிழ்நாடு வந்து இந்திய ஜனநாயக நன்றாக வசதி விஷயம் இதே தமிழ் தேசியத்தை போய் இதே பிரவாரன் ஐயா அண்ணே ஐயா ஐயா கேட்டேன் பிரவாரம் போய் நீ இளைஞர்களை பேசுகிறாமா அப்பல உனக்கு சுட்டுபுடியா தெரியுதா அப்படி பயந்து உட்காந்து அரசியல் பண்ணி உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ் தேசிய மாணவர்கள் தமிழ் ஏசியம் எப்படியா வந்த விடுல பிரபாகரன் வந்து களத்தில் நின்று போராடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் போராடி தமிழ் தேசியத்தை அவரால் தமிழ் ஈழத்தை வாங்க முடியல சரியா அந்த காலத்தில் நின்று அந்த அவர் ஒரு மிலிட்ரி நடத்தி செஞ்சு உசுர கொடுத்து போராடி ஒரு வாங்க முடியல நீ தமிழ்நாட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு தமிழ் தேசிய தமிழ் வாங்கி கொடுத்துருவாங்க எவ்வளோ பெரிய ஒன்றான ஃப்ராட் ஆனிங்க நீ வேற வைக்கணும் அரசியல் பேசி உட்காந்துக்க தம்பி சீமான் தம்பி சாட்டை திரும்ப இல்லை சின்ன போல போடி போல இல்லை சல்லவாரி போல உன சொல்றேன் கேட்டுக்க சரி நீயும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க உங்க பாடு என்ன மட்டும் பாருடா இல்லை சாட்டை நிக்கப்போ கிடையாது நான் தொடர்ந்து பேசுவேன் டெய்லியும் பேசும்போது அஞ்சு நிமிஷம் பேசுவேன் விஷயத்த சரியா யாரும் தவறான கேங்க ஏன்னா இந்த கரூர் சம்பத்தம் முன்னிட்டு இந்த சீமான் இந்த சாட்டை துருமுறைய